வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரவையும் பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு பாயாசம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஐம்பது பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஐம்பது ரவை எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், இரநூறு கிராம் வெல்லம் எடுத்து கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். முந்திரி பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். தேங்காயும் சேர்த்துப்போம். ரெண்டும் ரோஸ்ட் ஆனோன்னா எடுத்து வச்சுப்போம். தேங்காயை வறுத்து எடுத்து வச்சிட்டேன் நான். தேங்காய் வறுத்து எடுத்து வச்சிட்டேன். இப்போ ரவையை சேர்த்துப்போம். அதே நெய்யில் ரவையை சேர்த்துப்போம். எல்லா ரவையும் நெய்யில் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். ரவை இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாசிப்பருப்பை சேர்த்துப்போம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க பாசிப்பருப்பு ரவையும்.
கட்டி இல்லாமல் இப்படி நல்லா கல ஊற்றிக்கோங்க. பாருங்க, நல்லா கரைச்சதுக்கப்புறம் வெள்ளை தண்ணி சேர்த்துப்போம். கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். ஸ்வீட்டோட எடுப்பை எடுத்து கொடுக்கறதுக்கோசரம் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு சேர்த்துப்போம். கொஞ்ச நேரம் மூடி போட்டிருப்போம், வேகட்டும். கொஞ்ச நேரம் பாயசம் கொதிக்கட்டும். கொஞ்சம் திக்னஸ் ஆகிற வரைக்கும் கிண்டி விட்டே இருங்க, இல்லாட்டி அடியில் பிடிச்சிக்கும். இந்த அளவுக்கு திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துப்போம். ஏலக்காய் தூள், தேங்காயும் முந்திரியும் வறுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, நம்ம பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இது நெய் தாங்க, வீட்டில் உருக்கியிருக்கேன், அதனால் அப்படி தெரியுது உங்களுக்கு என்ன மாதிரி. ஆனால் இது நெய் தான். நெய் சேர்த்துப்போங்க. நெய் சேர்த்து கலந்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுலேயே நீங்கள் லாஸ்ட்டாக தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் வறுத்து மட்டும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் ஒரு கப் தேங்காய் அரைச்சி அதில் சேர்த்து பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ரவையும் பாசிப்பருப்பு சேர்த்து பாயாசம் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீ நீங்களும் ரவையும் பாசிப்பருப்பு சேர்த்து இந்த பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.